ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பூர்விகாவில் போய் மொபைல் வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து இப்போ அன்பாக்ஸ் தான் பண்ணி பார்க்குறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி எப்படி இருக்குதுன்னு ஃபீச்சர்ஸ்லாம். மொபைல் வந்து அன்பாக்ஸ் பண்ண ரெடி ஆகியாச்சு. Oppo F27 5G. Okay, நல்லா சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அடியில் நல்லா ஃபோன் நல்லா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இங்கே பாருங்கள், சூப்பர். இன்னும் பயங்கரமாக உள்ள இன்னும் நல்லா கவர் சுற்றி நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. இதுக்குள்ளார ஒரு கவர், அது வேறு லெவலில் கொடுத்து வச்சுருக்குறாங்க. அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ட்ரைன் சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். க்ரீன் கலரில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சிம்மு போடுறதுக்கு வந்து பாருங்கள், ஒரு பின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த பின்னு குத்தி தான் அந்த சிம்மை எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாம் இது எப்படி இருக்குதுன்னு. இன்னும் உள்ளே வந்து பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு இது கொடுத்துருக்காங்க, பவுச் கொடுத்துருக்குறாங்க ஒயிட் கலரில், நல்லாயிருக்கு. அப்புறம் பேட்ரி 45 வாட்ஸ் பேட்ரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் பேட்ரி ஏறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு லெவல் இருக்குது. இப்போ வந்து நாம் பின்னு குத்தி சிம்மு போட்டு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிம் போட்டுக்கலாம். சிம் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சிப் மாதிரி கொடுத்துக்கிறாங்க, அதில் மேலே இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஓப்பன் டைப்பில் கொடுத்துக்கிறாங்க. உள்ளே ஓப்பன் பண்ண தேவையில்ல, எல்லாமே வெளியவே தான் இருக்குது. ரொம்ப நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா உள்ளே போயிடுது. ஓகேங்களா? இப்போ வந்து மொபைல் ஆன் பண்ணி எப்படி எப்படி உள்ள செட்டிங்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் ஆன் பண்ணியாச்சு. மொபைல் ஆன் பண்ணி நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்லாம் ஓகே பண்ணிட்டேன். பார்க்கலாம் வாங்க ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. வேறு லெவலில் ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், செட்டிங்ஸ்லாம் ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகுது. ஃபோன் சூப்பராக இருக்குது. கேமரா கிளாரிட்டி பார்க்கலாம் இருங்க. வீட்டில் தான் எடுக்கிறோம். பாருங்கள், கேமரா கிளாரிட்டிலாம் பக்காவாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள்.